வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். ஒரு நண்பர் வந்து இந்த கோவிலுக்கு நான் வேண்டியிருக்கேன், இந்த கடவுள் எனக்கு இதை செய்து கொடுப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் சொன்னாங்க. இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, சுவாமிகிட்ட கேளுங்க, சுவாமி கொடுப்பாங்க, சுவாமிகிட்ட வந்து கேட்காம கிடைக்காது அப்படிங்கிறது உண்மை கண்டிப்பாக. இப்போ நம்ம வீட்டில் போகும்போதே இதெல்லாம் சுவாமிகிட்ட வேண்டணும் அப்படிங்கிறத நம்மளுடைய எண்ணங்களாக இருக்கும். வேண்டுதல் வச்சுட்டேன், நான் சுவாமியை போய் பார்க்குறேன். உண்மையிலேயே நீங்கள் வேண்டின வேண்டுதலை வெளியிலேருந்து வேண்டியிருப்பீங்க. அந்த கோவிலுக்குள்ளே கர்ப்ப கிரகத்துக்குள்ளே அந்த வேண்டுதல் நீங்கள் வேண்டியிருக்கீங்களான்னு யோசிச்சு பாருங்கள். 100ல் 99% மக்கள் வந்து அந்த வேண்டுதலை சுவாமி முன்னாடி வைக்க மாட்டாங்க. சாமியை பார்க்குறோம், திருப்தி, நான் எனக்கு திருப்பி வரேன், எனக்கு சந்தோஷம். அந்த இடத்துல போய் உங்களோட வேண்டுதலை வைப்பீங்களான்னா கிடையவே கிடையாது. உண்மையிலேயே பகவானுக்கு தெரியும் எந்த நேரத்தில் எதை செய்யணும், எந்த நேரத்தில் யாருக்கு எதை கொடுக்கணும், எவ்வளோ அளவு கொடுக்கணும் அப்படிங்கிறது. இப்போ நம்ம அக்ஷயலக்ன பத்ததியில் சொல்லுவோம், வருமானம் அதிகமாயிடுச்சு அப்படின்னா கடன் சுமையும் அதிகமாகும், வேலை அதிகமாயிடுச்சு அப்படின்னா வருமானத்தையும் அதிகரிக்கும், அதனால் கடனும் அதிகரிக்கும், நோயையும் கொடுக்கும் அப்படின்ட்டு. நண்பர்கள் கேட்பாங்க, என்னுடைய வருமானம் கம்மியாக தான் இருக்குது. ஆமாம், ஒர்க் ப்ரெஷர் அப்படிங்கிறது உங்களுக்கு கம்மியாக தானே இருக்குது, அதனால் நோய் நொடி இல்லாமல் நல்லா வாழ்றீங்க, கரெக்டுங்களா அப்படிங்கிறோம். ஆமாம் அப்படிங்கிறாங்க. உண்மையிலேயே அதுதான் பகவானுக்கு தெரிந்தது. எந்த காலகட்டத்தில் எவ்வளோ அளவு கொடுக்கணும் அந்த அளவு தான் நமக்கு படி அளங்கிறது அளக்கிறாரு. எனக்கு 1 லிட்டர் பால் மட்டும்தான் என்னால் குடிக்க முடியும், 5 லிட்டர் பால் குடி அப்படின்னா என் உடம்பு என்ன ஆகுறது, என்னுடைய உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அங்கே உருவாக்குமானா உருவாக்கும். அது என்னால் குடிக்க முடியாதானா முடியாது, அது வேஸ்ட்டாக தான் போகும். அந்த மாதிரி தான் என்னால் தாங்கக்கூடிய, எனக்கு எது உட்கொள்ள முடியுமோ அதை மட்டும்தான் கிரகங்களும் சரி கடவுளும் சரி நமக்கு கொடுக்குறாரு. வேண்டுதலை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே நம்ம எந்த கோவிலுக்கு போனாலுமே சரி, நம்மளுடைய வேண்டுதலை வெளிப்படையாக வேண்டுறோமே தவிர கடவுளிடம் போய் முன் வைப்பது அப்படிங்கிறது கிடையாது. ஆத்மார்த்தமாக ஏன் இதை சொல்ல வரேன்னா, பழனிக்கு போகிறேன், நான் வேண்டுறேன், நான் போகிறேன், நான் அங்கேருந்து வெளியில இருந்தாட்டி வேண்டிக்கிறேன், உள்ளே போனால் அடிச்சு பிடிச்சி சாமியை பார்த்துட்டு சாமியை திருப்தியாக பார்த்தோம், மேலேருந்து ராஜ அலங்காரம் கீழே வரைக்கும் கால் பாதம் வேலாயுதம் அது இதுன்னு பார்க்குற, திருப்பி வரேன், பக்கத்தில் போகிற போய் பார்க்குறேன், எனக்கு சந்தோஷம். நீ என்ன போய் வேண்டுன, வேண்டிட்டு தானே உள்ளே போன, வேண்டுதலுக்காக தானே வந்தீங்க. சிலர் வந்து இந்த வேண்டுதலுக்காக எடுத்து வச்ச பணத்தை கூட கையிலேருந்து திருப்பி வந்துடுவாங்க, மறந்து போயிருப்பாங்க. நான் பார்த்ததுல நிறைய பேர் அப்படி செஞ்சுருக்கிறாங்க. அப்போ சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, வேண்டுதல் அப்படிங்கிறது ஆத்மார்த்தமாக இருந்தாலே போதும், கடவுளுக்கு சொல்லணுங்கிறது கிடையாது. அவர் தான் நம்மளை பூமிக்கு அனுப்புனாரு, அவருக்கு படி அளக்க தெரியும், நம்ம போய் கேட்கணும் அப்படிங்கிறது கிடையாது. படி அளக்கும் பெருமாள் அப்படிங்கிறது தான் சொல்லுவோம். படி அளக்கிற பெருமாள் அவருக்கு எப்போ அடுக்கணும்னு இருக்குதோ அப்போ அளப்பார். தகுந்த காலகட்டத்தில் தான் ஒரு செயல் அப்படிங்கிறது நடக்கும். அக்ஷய லக்ன பத்ததி நண்பர்களுக்கு தெரியும் எந்தெந்த காலகட்டத்தில் எது நடக்கும், எப்போ அது தடையாகும், அந்த தடை விலகி எப்போ அது அனுகூலமாக இருக்கும் அப்படிங்கிறது நன்றாகவே தெரியும். நன்றி.